Praise the Lord. நான் உங்கள் பிரதர் ஸ்டீஃபன். நீங்கள் நல்லா இருப்பீங்க, நீங்கள் சுகமாக இருப்பீங்க, நீங்கள் குடும்பத்தோட சம்பூர்ணமாக வாழ்வீர்களாக. ஆண்டவரும் அருமை போதகர் ரட்சகருமான இயேசு கிறிஸ்துடைய இனிய நாமத்தினாலே நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் குடும்பமாக ஆசீர்வாதமாக இருப்பீர்களாக. அல்லேலூயா. தேவனுக்கு பிரியமான சொந்த ஜனங்களே, நாம் தொடர்ந்து மத்தேயு புத்தகத்தில் உள்ள இயேசு கிறிஸ்துடைய வம்ச வரலாறுடைய அட்டவணைகளை குறித்து, அதில் உள்ள பெயர்களை, பிதாக்களின் பெயர்களை குறித்து நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். தேவன் தன்னுடைய சொந்த குமாரனாகிய தேவகுமாரனை இந்த உலகத்தில் மனுஷகுமாரனை அனுப்புவதற்காக அவர் தெரிந்து கொண்ட பாத்திரங்கள் தான் இந்த பிதாக்களுடைய அட்டவணைகள். இந்த பிதாக்களின் வழியாக தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பூலோகத்திலே பிறந்தார், பிறக்க செய்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதில் நம்ம ஆபிரகாமை குறித்து பார்த்தோம், தாவீதை குறித்து பார்த்தோம். தொடர்ந்து அதில் உள்ள பிதாக்களை குறித்து, அவருடைய பேருடைய விளக்கத்தை குறித்து நாம் தியானித்து கொண்டோம். இந்த நாளில் கூட தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, ராகாப்பை குறித்தும் சல்மோனை குறித்தும் நாம் தியானிக்க போகிறோம். ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. மத்தேயு புத்தகத்தில் ஒன்றாம் அதிகாரம் நான்கு ஐந்து நான் வாசிக்கிறேன். மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் நான்கு ஐந்து நான் வாசிக்கிறேன் பாருங்க. ஆராம் அம்மினதாபை பெற்றான், அம்மினதாப் நகசோனை பெற்றான், நகசோன் சல்மோனை பெற்றான். பார்த்தீங்களா? சல்மோன் போவாசை ராகாப்பினிடத்தில் பெற்றான். போதுங்க. தேவனுக்கு பிரியமான கவனிங்கள, பிரியமானவர்களை கவனிங்க. இங்கே ராகாப்பும் சல்மோனை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். முதல்ல ராகாப்பை குறித்து தெரிந்து கொள்ளலாம். இந்த ராகாப்பை வேதத்தில் எப்படியாக அடையாளப்படுத்துகிறது என்று சொன்னால், அவள் ஒரு வேசி என்று அவளை அறிமுகப்படுத்துகிறது. அவள் வேசி என்று அறிமுகப்படுத்துகிறது. ஆனால் வேதத்தில் ராகாப்பை எப்படி அறிமுகப்படுத்துகிறது என்று சொன்னால், ஒரு பகுதியில் வேசி என்று அறிமுகப்படுத்துது. ஆனால் ஆவிக்குரிய அர்த்தத்திலே பார்த்தோம் என்றால் ராகாப் ஒரு கானானிய ஸ்திரீ தான், அதில் எந்தவித மாற்றம் கிடையாது. ஒரு கானானிய ஸ்திரீ. அதே நேரத்தில் அவள் நீதி உள்ளவள். வேதத்தில் ஐந்து ஸ்திரீகள் அழகுள்ள ஸ்திரீகள் என்று சொல்லி நாம் வேதத்திலே பார்க்கிறோம். சாராள், ரூத்து, எஸ்தர், அபிகாயில், இப்படி பார்க்கிறோம். அந்த வரிசையில் ராகாப் மிக அழகுள்ள ஸ்திரீயாக காணப்படுகிறாங்க. நல்லா கவனிங்க. அது மாத்திரமல்ல, இந்த ராகாப் தேவனுக்கு உதவியாக இருந்தால் தேவனுடைய திட்டம் தீர்க்கதரிசனம் நிறைவேறுவதற்கு மிகுந்த பயனுள்ளதாக இந்த ராகாப் காணப்படுகிறார். ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரத்திலும் வாசிக்கிறோம். ஆபிரகாமுக்கு கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார், உன்னுடைய சந்ததி எகிப்து தேசத்திலே நானூறு வருஷங்கள் அடிமைப்பட்டிருக்கும், பின்பு அங்கிருந்து பலத்த கையோட புறப்பட்டு வருவார்கள் என்று அங்கே தீர்க்கதரிசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, அவர்கள் எகிப்திலிருந்து நேராக கா பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தில் பிரவேசிப்பார்கள் என் மக்கள் என்று வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டது. அந்த வாக்குத்தத்தம் நிறைவேற இந்த ராகாப் மிகவும் பயனுள்ளதாக காணப்பட்டார். நல்லா கவனிங்க, அங்கே யோர்தான் நதியில் யோசுவா வந்து நிற்கிறார். யோர்தான் நதிக்கு அடுத்தது எரிகோ. எரிகோ தாண்டினாதான் கானானுக்குள்ள பிரவேசிக்க முடியும். அந்த எரிகோ தடையா இருக்க பட்டணத்தில், அந்த பட்டணத்துக்கு அந்த ராஜா வெல்வதற்கு ராகாப் மிகுந்த பயனுள்ளதாக காணப்பட்டார். அது மாத்திரமல்ல, ராகாப்புடைய செயல்களை பார்த்தோம்னால் அவனை தேவனை கண்டவன். அது மாத்திரமல்ல, அவன் மனம் மாறப்பட்டவன். இப்படி அநேக பேர்கள் சொல்லிக்கொண்டே வருகலாம். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளை, அவனுடைய பின்னணியை பார்த்தோம்னால் அவன் ஒரு கானானிய ஸ்திரீ. அந்த கானானிய ஸ்திரீன்னு சொல்லப்பட்ட பாருங்க, கானானியர்கள் அப்படின்னு சொன்னால் மிகுந்த மோசமானவர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார் பாருங்க, ஆண்டவராக தேவன் சொல்லுகிறார், இந்த ஜாதிகளிடத்துல எச்சரிக்கையா இருங்க, இந்த ஜாதியிடத்துல எச்சரிக்கையா இருங்கன்னு சொல்லி உபாகமத்தில் இருபதாம் அதிகாரத்தில் பதினாறாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன், கேளுங்க. பதினாறாம் வசனத்தில் வாசிக்கிறேன். உன் தேவனாய கர்த்தர் உனக்கு சுதந்திரமாக கொடுக்கிற ஏத்தியர், எமோரியர், கானானியர், பெரிசியர், ஏவியர், எபூசியர் என்னும் ஜனங்களின் பட்டணங்களில் மாத்திரம் சுவாசமுள்ளது ஒன்றும் உயிரோடு வைக்காமல் அவர்களை உன் தேவனாய கர்த்தர் உனக்கு கட்டளையின்படி சங்காரம் பண்ண கடவாய். இந்த ஐந்து ஆறு வித ஜாதிகளை ஏன் சொன்னா, இதுகெல்லாம் இந்த ஜாதிகள்லாம் கானானுக்குள்ள இருக்குது. இந்த கானானுக்குள்ள இருக்கிற அந்த ஜாதிகள் மிக மோசமான ஜாதிகளாம். விபச்சாரத்திலும் விக்கிரக வணக்கத்திலும் மிகுந்த பேர் பெற்றவர்களாய் காணப்படுகிறார்கள். ஆடு மாடு கூட விட்டு வைக்க மாட்டாங்கன்னு கூட அதில் சரித்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு கொடுமையான மக்கள். ஒரு காலத்தில் நம்ம இஸ்ரவேல் மக்கள், எபிரேய மக்கள் அந்த மக்களோட கலந்து விட்டால் பல பிரச்சனைகள் வருமே, தேவனை மறுதளிப்பார்கள் என்ற காரணத்துக்காக இவர்களை சங்காரம் பண்ணும் என்று சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு ஜாதி அந்த ஜாதி. அந்த ஜாதியில தான் ராகாப் பிறக்கிறார். பாருங்க, துரதிருஷ்டவசம், நல்லா கவனிங்க, ராகாப்பை சிறு வயதிலிருந்தே விபச்சாரத்துக்குள்ளே உட்படுத்தி விட்டார் அங்குள்ள மனிதர்கள். தமிழ்நாட்டில் கூட ரொம்ப காலமாக தேவதாசி முறை இருந்தது பார்த்தீங்களா, அதை ஒழிக்கப்பட்டிருக்குது இப்போ. அப்படின்னா கடவுளுக்கு தொண்டு செய்கிறவன் என்று சொல்லி அவளை விபச்சாரத்தை தள்ளி விடுவார்கள். அதே சூழ்நிலை தான் இங்கே ராகாப்புக்கு. அந்த விபச்சாரங்களை எங்கே வைப்பார்னா மதில் மேல் உள்ள பட்டணத்தில் வைப்பாங்க. ஏன்னா தேசத்தில் பட்டணத்தில் கொள்ளையடிக்கும் போது மதில் சுவரை தாண்டி தான் வரணும். வரும்பொழுது இவர்கள் ஒரு வேளை வெட்ட வெட்டி வீழ்த்தக்கூடும் அப்படின்னா அர்த்தம், பொறுப்பே இல்லை, எப்படியாவது போய் சேர்ந்துட்டோம் அப்படின்ட்டு மதில் மேல் பட்டணத்தில் குடி வச்சாங்களாம். அங்கே இருக்கிறதா ராகாப். பிள்ளைகளை கவனிக்க, அந்த ராகாப் தேவனுக்கு எப்படி உதவி செய்ய, தேவனை எப்படி தெரிந்து கொண்டார். ரெண்டு வேவுக்காரர்கள் வருகிறார்கள். யோசுவா அனுப்பிவிடுகிறார். காலேப்பையும் பினகேசை அனுப்பி விடுகிறார். யாருங்க? நீங்கள் தேசத்தை எரிகோ வேவு பார்க்க வாங்கன்னு போகும்போது நேராக அவங்க வந்தது எங்கன்னா வேசின்னு சொல்லப்பட்ட ராகாப் வீட்டில் தான் வராங்க. ஆனால் நல்ல நோக்கத்தோடு தான் அவங்க போகிறாங்க, கெட்ட நோக்கத்தோடு அல்ல. ஏன்னு சொன்னால் எண்ணாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம். அங்கே பாருங்க தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளை, அந்த ஃபினோகாஸ் அங்கே விபச்சாரம் நடக்குது தேவாலயத்திலே பக்கத்திலே ஒரு ஒரு பெண்ணும் ஆணும் பெண்ணும் விபச்சாரம் செய்கிறாங்க. அதை கண்டு எடுத்து ஈட்டியில குத்தி கொலை செய்தவன் அவன். ஆகையினால அவன் தப்பான நோக்கத்தோடு அவங்க ரெண்டு பேரும் போயிருக்க முடியாது. தேசத்தை வேவு பார்க்கறதுக்காக போகிறாங்க. அப்பொழுது ராகாப் வீட்டில் போகும்பொழுது அந்த ராஜாவை எரிகோவின் ராஜா கேள்விப்பட்டு ஆட்களை அனுப்பிவிடுகிறார். இங்கே வந்த ஒரு ஆட்களை வெளியே கொண்டு வந்து அவன் என்ன செஞ்சிட்டா தெரியுமா? நல்லது செய்கிறான். ஏன்னா அதுக்கு முன்பாடி தேவனை குறித்து அவள் அறிந்திருக்கிறாள். தேவனை குறித்து அவள் மிகவும் அறிந்திருக்கிறாள் என்று வேதம் மிக தெளிவாக சொல்லுகிறதை குறித்து பார்க்கிறோம். உங்கள் தேவன் எப்படிப்பட்ட தேவன் தெரியுமா? அப்படி ஒரு நல்ல தேவன் சொல்லி யோசுவா புத்தகத்தில் ரெண்டாம் அதிகாரத்தில் அவளே தெளிவுபடுத்துறா பாருங்களேன். அதாவது உங்களை குறித்து எங்களுக்கு திகில் பிடித்திருக்கிறது. <clears throat> நல்லா கவனி, உங்களை குறித்து எங்களுக்கு திகில் பிடித்திருக்கிறது. கர்த்தர் உங்களுக்கு தேசத்துக்கு ஒப்பு கொடுத்தார் என்றும் உங்களை பற்றி எங்களுக்கு திகில் பிடிக்கிறது என்றும் உங்களை குறித்து தேசத்து குடிகளெல்லாம் சோர்ந்து போனார் என்று அறிவேன். அப்போ கர்த்தரை குறித்து அவர்தான் ஜீவனுள்ள தேவன், அவன் பராக்கிரமசாலி, யுத்த வீரன் அவள் அறிந்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, நீங்கள் எகி எகிப்து தேசத்துக்கு புறப்பட்ட போது கர்த்தர் உங்களுக்கு முன்பாக சிவந்த சமுத்திரத்தின் தண்ணீரை வற்றி போக பண்ணதையும் நீங்கள் யோர்தானுக்கு அப்புறத்தில் சங்காரம் பண்ணின எமோரியரின் இரண்டு ராஜாக்களாக சீகோனுக்கும் ஓகுக்கும் செய்ததையும் கேள்விப்பட்டோம் என்று யோசுவா ரெண்டாம் அதிகாரம் பத்து பதினொன்று வாசிக்கிறார். அது அது மேன்மைக்கு சொல்றார். அப்போ உங்க தெய்வத்தை எனக்கு தெரியும், நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லி அவங்கள என்ன பண்ணாங்கன்னா, எங்கே ஏற்றி போட்டாங்கன்னா, எங்கே ஏற்றி விட்டாலாம், பரன் பரன் சொல்லுவாங்க, பரண்டுன்னு சொல்லுவாங்க, நம்ம ஊரில் பரன்னு சொல்லுவாங்க. அதான் ஸ்லாஃப்ட், மறைஞ்சிருக்கிற இடம், பொருட்களை வைக்கிற இடத்துல. யோசுவா ரெண்டாம் அதிகாரத்தில் நான்கு நான் வாசிக்கிறேன் பாருங்களேன், நான்கு ஐந்து. அதை சொல்கிறாங்க, அந்த ஸ்திரீ அவர் ரெண்டு மனுஷனையும் கொண்டு போய் அவர்களை ஒளித்து வைத்து, மெய்தான் என்னிடத்தில் மனுஷர் வந் வந்திருந்தார்கள், ஆனாலும் அவர்கள் இவ்விடத்தார் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. அங்கே தட்டைன்னு சொல்லப்பட்டிருக்கு, சணநூல் தட்டைன்னு சொல்லப்பட்டிருக்கும். இங்கே வச்சிருக்க பாரு ஆறாம் வசனத்தை. அவர் அவள் அவர்களை வீட்டின் மேல் ஏற பண்ணி வீட்டின் மேல் பரப்பப்பட்ட சணல் தட்டைகளுக்குள்ளே மறைத்து வைத்திருந்தார். பார்த்தீங்களா? இதுதான் தேவனுக்கு அவள் செய்கிற அவளுக்கு செய்கிற காரியம், உதவி. தேவனுக்கே உதவி செய்தாள் ராகாப். ஆனால் அந்த ராகாப்பை வேசி என்று பட்டம் கொடுத்தாங்க. பத்து வயது வரைக்கும் அவள் விபச்சாரத்தில் தள்ளப்பட்டாளாம். அதுக்கு மேலே அவள் விபச்சாரத்தில் அவளுக்கு ஆசை கிடையாது. அது எல்லாவற்றையும் வெறுத்து தான் அவன் என்ன செஞ்சானா, ரத்தாம்பரம் செய்கிற வேலையை செஞ்சாலாம். அங்கே பாருங்க, யோசுவா ரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே சணல் தட்டைகளுக்குள்ளே மறைத்து வைத்திருந்தாள். விபச்சார வீட்டுக்கு எதுக்கு சணல் தட்டை? சணல் தட்டை என்பது என்ன? ஏபோத் செய்யலாம். சணல் நூலை சின்ன சின்னதாக பிரித்து மெல்லிய நூலிலாக எடுத்து ஒன்று ஏபோத், ஏபோத் ஏபோத்னா தேவனோடு பேசுகிற ஆடை, அதை செய்யலாம். அதுக்கு அடுத்தது என்ன பண்ணலாம், அதில் ரத்தாம்பரம் செய்யலாம், பட்டாடைகள் செய்யலாமா. செய்து தான் அவள் போஜனம் நடத்தினாள். அதாவது அவளை அவளை தன்னை காத்து கொண்டாள். அதில் வர்ற வருமானத்தில் தான் தன் வாழ்க்கை நடத்தலாம். அவள் விபச்சாரி அல்லவே அல்ல.
இதுக்கு சரியான ஒரு ஆதாரம். அதனால தான் அவருடைய அவருடைய பரண்டு மேலே மேல் வீட்டில் சணல் தட்டைகளை வைத்திருந்தாள். அப்போ ராகாப் வேசி கிடையாதுங்க. ஆனால் வேதத்தில் வேசின்னு சொல்லப்படும் எதுக்காகனா, நாம் ரட்சிப்புக்குள் வர வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தை மறைக்காமல் அப்படியே போடப்பட்டிருக்கு. சரி போகட்டும் பாருங்க. அப்படி இருந்த ராகாப் இவர்களை காப்பாற்றினாள். அப்போ சொல்கிற, நாங்கள் தேசத்தை அழிக்க போகிறோம், கர்த்தர் சித்தம் வச்சுட்டார். அப்போ கேட்குறா, ஒருவேளை எங்களை காப்பாற்றுங்க, என்ன கூட நீ காப்பாற்ற வேணாம், என்ன இந்த உலகம் மதிக்கலை. அவ சொல்கிறவ, என்ன இந்த உலகம் மதிக்கலை, என் தகப்பன் குடும்பத்தை காப்பாற்றுங்க. நம்மளெல்லாம் சொல்லுவோம் என்ன காப்பாற்றுங்கன்னு சொல்லியிருப்போம். ஆனால் அவள் தன்னை ஒரு பொருட்டாக எண்ணவில்லை. தன் வாழ்க்கை வெறுத்து போனவள் ராகாப். இந்த உலகம் என்ன வேசி என்று இப்போ பட்டம் சூட்டி விட்டதே, ஏ வேசி என்று குற்றம் சாட்டி விட்டதே, நான் வாழ்ந்து இருந்த புரி என்ன புண்ணியம், நான் மரித்தாலும் பரவாயில்லை, என் குடும்பத்தை காப்பாற்றுன்னு கேட்டான். அதான் உத்தமி. வாசிக்கிறேன் பாருங்க, யோசுவா ரெண்டாம் அதிகாரத்தில், இப்பொழுதும் நாங்கள் உங்களுக்கு தயவு செய்தபடினால் நீங்களும் என் தகப்பன் குடும்பத்துக்கு தயவு செய்வோம் என்று கர்த்தர் பேரில் எனக்கு ஆணையிட்டு, நீங்கள் என் தகப்பனையும் என் தாயையும் என் சகோதரியையும் என் சகோதரிகளையும் பாருங்க, அவர்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் உயிரோடு வைத்து எங்கள் ஜீவனுக்கு சாவுக்கு தப்பி வைக்கும்படி எனக்கு நிச்சயமான அடையாளத்தை கொடுக்க வேண்டும். அல்லேலூயா சொல்லலாமா? பாருங்க, அவளுக்கு தங்கச்சி இருக்குது, தம்பி இருக்கிறாங்க. ஆனால் அவள் வேசி என்று பட்டம் சுட்டப்பட்டாள். வாலண்டியர் தள்ளி விட்டுட்டாங்க பாருங்க. அல்லேலூயா. அந்த ராகாப் தான் உத்தமி. அவள் ஒரு காலகட்டத்தை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இன்றைக்கு நம்ம ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக என்னென்னோ காரியங்கள் செய்திருக்கலாம், பல பாவங்கள் செஞ்சிருக்கலாம். ஆனால் இயேசு சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்ட பிறகு எத்தனையோ பேர் பாவத்தை விட்டு கர்த்தரையே பின்பற்ற காரியங்களை நான் பார்த்திருக்கிறேன். இருக்கிற இன்ன வரைக்கும் நம்மளாம் அப்படித்தானே, பழைய பாவத்தை விட்டுட்டு ஆண்டவரை ஏற்றுக்கொள்வது ராகாப் அப்படி. அதனால்தான் ராகாப் சபைக்கு நிழலாட்டமானவள். அல்லேலூயா. பழைய பாவத்தெல்லாம் உதறி தள்ளிட்டு தேவனை அவர் தேவனை கேள்விப்பட்டு தேவன் ரட்சகர் என்று ஏற்றுக்கொண்டார் பாருங்களேன். அப்போ சொல்கிற வாக்கு கொடுக்குறாங்க, நாங்கள் உங்கள் வீட்டை அழிக்க போகிறதில்ல, ஒன்று செய்யுங்க, உங்கள் வீட்டு ஜன்னலில் நீங்கள் சிகப்பு நூல் சிகப்பு நூல் கயிறை கட்டி விடுங்க. சிகப்பு நூல் வந்து தேவனுடைய சித்தம். ராகாப்பும் ராகாப்பும் குடும்பமும் ரட்சிக்கப்பட வேண்டியது தேவனுடைய சித்தம். அதே போல் தான் இந்த உலகத்தில் அநேக பிரச்சனைகள், போர்கள், சண்டைகள், பல பல காரியங்கள் நடக்கும்போது இயேசுவை ஏற்றுக்கொண்டால் மாத்திரம் ஏன் இன்னைக்கு ரட்சிப்பு நடத்துகிறார்? சித்தம். சிகப்பு என்று சொன்னால் தேவ சித்தம். ஒவ்வொருத்தர் மேலே தேவ சித்தம் இருக்கிறனால தான் இன்னைக்கு நம்மளை காப்பாற்றி கொண்டு வருகிறார். சரி போகட்டும் பாருங்க. சொன்னது போலவே அவங்களை அந்த ஜன்னல் வழியாக இறக்கி விட்டு போய் எதிர்க்கிற மலைகளை ஒளிந்து கொள்ளுங்கன்னு சொல்லி அனுப்பி விடுகிறார். அல்லேலூயா. இங்கே தான் போ சல்மோன் வருகிறார். இங்கே தான் சல்மோன் வருகிறார். இந்த சல்மோன்றது யாரு? இந்த சல்மோன் என்றவர் பாருங்க, ஒன்று நாளாகமம் புத்தகத்தில் இவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று நாளாகமம் ஒன்றாம் அதிகாரத்தில் இவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று நாளாகமம் ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம் நான் வாசிக்கிறேன். ராம் அம்மினதாபை பெற்றான். அம்மினதாப் யூதா புத்திரன் பிரபுவாகிய நகசோனை பெற்றான். நகசோன் சல்மாவை பெற்றான். சல்மா போவாசை பெற்றான். அப்போ சல்மோன் என்பது யூதா குலத்தைச் சேர்ந்தவர். அப்போ யூதா குலத்துக்கு வேலை என்ன? யோசுவா பக்கத்தில் இருக்க பனிரெண்டு கோத்திரம் முதல் கோத்திரம் ஆதியாகமம் நாற்பத்தி ஒன் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் அல்லது ஆதியாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் யூதா கோத்திரம் தான் முதன்மையான கோத்திரம். அந்த கோத்திரத்தில் பிறந்தவர் தான் இந்த சல்மோன். அதனால இந்த சல்மோன் இயேசு கிறிஸ்துக்கு நீளாட்டமானவர். அது மாத்திரமல்ல, அங்கே கொடி பிடித்து அதாவது யார் முன்னாடிலாம் போகணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு பாருங்களேன். எண்ணாகம புத்தகத்தில் நம்ம எடுத்துக்கொள்வோமானால் எண்ணாகம புத்தகத்தில் ரெண்டாம் அதிகாரத்தில் நான் வாசிக்கிறேன் பாருங்க. எண்ணாம எண்ணாகமம் ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் அதிகாரத்தில் இந்த சல்மோன் யாருன்னு சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டாம் அதிகாரத்தில் தேவ பிள்ளைகளே பதினான்காம் வசனத்தை நான் வாசிக்க போகிறேன் பாருங்க. பதினான்காம் வசனத்தில் வாசிக்கலாம், மன்னிச்சுக்க. எண்ணாகமம் ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். அங்கே பாருங்க தேவனுக்கு பிரியமான பிள்ளைய, மன்னிச்சுங்க, ரெண்டு மூணு வாசிக்கிறேன் ரெண்டு மூணு வாசிக்கிறேன். எண்ணாகமம் ரெண்டாவது ரெண்டு மூணு வாசிக்கிறேன் பாருங்களேன். இஸ்ரவேல் புத்திரர் அவரவர் தங்கள் தங்கள் பிதாக்களுடைய வம்சத்தின் விருதாகிய விருதாக விருதான சந்ததி தங்கள் தங்கள் கொடி அண்டையில் தங்கள் கூடாரங்களை போட்டு ஆசரிப்பு கூடாரத்துக்கு எதிராக சுற்றிலும் பாளையம் இறங்க கடவார்கள். பன்னிரெண்டு கோத்திரத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. யூதாவின் பாளையத்து கொடியை சேனை யூதாவுடைய பாளையத்தின் கொடியை உடைய சேனைகள் சூரியன் விதிக்கும் உதிக்கும் கீழ்ப்பகுதியில் பாளையம் இறங்க வேண்டும். அமினாபின் குமாரனாக நகசோன் யூதா சந்ததிக்கு சேனாதிபதியாக இருக்க கடவன். புரிகிறது? அந்த வசனம் மீண்டும் வாசிக்கிறேன். யூதாவின் பாளையத்து கொடியுடைய சேனைகள் சூரியன் உதிக்கும் கீழ்ப்பகுதியிலே பாளையம் இறங்க வேண்டும். அமினதாபின் குமாரனாக நகசோன் யூதாவின் சந்ததிக்கு சேனாதிபதியாக இருக்க கடவன். அப்போ சல்மோனுடைய தாத்தா அமினதாப், அமினதாப்புடைய மகன் நகசோன், அதாவது சல்மோனுடைய அப்பா. இவங்க யூதா கோத்திரத்தை சேர்ந்த முதல் கொடி இவங்க தான் பிடிச்சிட்டு போகணும். அல்லேலூயா. அப்படி அமினதாபுக்கு அடுத்தது நகசோன், நகசோனுக்கு அடுத்தது சல்மோன் கிட்ட இந்த கொடி கொடுக்கப்படுது. அப்போ இவங்களுக்கு கோத்திரத்து சேனாதிபதி எத்தனை பேரை நடத்துறாங்க? எழுபத்தி நாலாயிரத்தி அறுநூறு பேரை சல்மோன் வழி நடத்தி கொண்டு எங்கே நடத்தி கொண்டு போனா எரிகோ பட்டணத்தில். எரிகோ பட்டணம் அடைபட்டு போய் கிடக்கிறது இஸ்ரவேல் மக்கள் முன்பாக. அது ஏழு நாள் சுற்றி கடை சுற்றி வர வேண்டும். ஏழு நாள் சுற்றி வரும்போது நன்றாக கவனிங்க தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, முதல் கொடி பிடிச்சு போறது யாரு? சல்மோன். இங்கே சொல்லப்பட்டிருக்க எண்ணாகமம் ரெண்டு மூணுலையும் எண்ணாகமம் பத்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலையும் அங்கே நடக்க பெறுகிறத குறி பார்க்குறேன். முதல் கொடி சல்மோன் தான் பிடிச்சிட்டு போகிற, யூதா கோத்திரம் பிடிச்சிட்டு போகுது. எல்லாம் பார்க்குறாங்க. அப்பொழுது அந்த அலங்கத்தின் மேலே மதில் சுவர் மேலே ராகாபும் பார்க்கிறார். நன்றாக கவனிங்க. ஆனால் ராகாப் சல்மோனை விரும்பலை. ஆனால் சல்மோனு தான் ராகாப் விரும்ப எப்பொழுது விரும்புகிறான்னு பாருங்க. இந்த சல்மோன் எப்படிப்பட்டவன்? இன்னொரு காரியத்தை சொல்கிறேன். இவன் ஆரோன் கோத்திரத்தில் உள்ள, அதாவது பெரிய பிரதான பிரதான ஆசிரியர் ஆரோன் கோத்திரத்தில் ஆரோன் கோத்திரத்தில் தான் சல்மோனுடைய ஆல்ரெடி அத்தை, அதாவது நகசோனுடைய தங்கச்சியை அவர் திருமணம் செய்திருக்கிறார். அதுக்குன்னு சொல்லி யாத்ராகமம் ஆறாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. யாத்ராகமம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருப்பாருங்க. அப்போ எப்படி பார்த்தாலும் சல்மோன் யூதா கோத்திரத்தை முதன்மையான கோத்திரத்தை சேர்ந்தவன். அதே நேரத்தில் லேவி கோத்திரத்தை சேர்ந்த ஆரோனுக்கு தன்னுடைய சொந்த தன்னுடைய சொந்த மகளை கொடுத்துருக்கிறான். யார் கொடுத்துருக்காரு? நகசோன் கொடுத்துருக்கிறாரு. அப்போ பெரிய பணக்காரங்க பாரு, ஒரு சொந்தக்காரன். அப்படிப்பட்ட இருக்கிறவர் ராகாப்பை திருமணம் செய்து கொள்கிறார். ஏன் திருமணம் செய்து கொள்ளணும்? அந்த தேசம் அழியுது, எரிகோ அழியுது, அழிந்து போய் எல்லாவற்றையும் உடைந்து போய்விட்டது. ஆனால் ராகாப் வீடு மட்டும் அந்த மதில் சொல்ல அப்படியே ஜன்னலோட நிற்கிறது, சிகப்புனோட. அதை பார்த்து தான் சல்மோன் புரிந்து கொள்கிறார், கர்த்தர் இவளை ரட்சிக்கிறார், கர்த்தர் இவளை ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லி அந்த நாள் முதல் கொண்டு பாருங்க தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளை, அப்பொழுது அவன் அன்பு வைத்தான் அவன் மேலே. அப்ப என்ன அர்த்தம்னா, நம்மளாம் புறஜாதிங்க, புறஜாதி, நம்மளாம் பாவஜாதி. ஆனால் பாவஜாதின்னு இயேசு நம்மளை விட்டுட்டாரா? இல்லை இல்லை, தேடி வந்து கைப்பிடிச்சாரல்வா. இப்போ சல்மோன் என்பது இயேசு கிறிஸ்து நிழலாட்டமானவர், புறஜாதி ரட்சிக்க வந்தவர். ராகாப் என்பது சபை. அப்போ எந்தவித அவமானத்தையும் எண்ணல அவர். எபிரேயர் புத்தகத்தில் நம்ம வாசிச்சோம் அல்லவா, பனிரெண்டாம் அதிகாரத்துல இரண்டாம் வசனத்துல நம்ம வாசிக்கிறோம் பாருங்க. தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருள் பிரைஸ் லார்ட். நமக்கு அதாவது எபிரேயர் புத்தகத்துல பனிரெண்டாம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, இயேசு கிறிஸ்துவானவர் அங்க அவரை பற்றி சொல்லப்படும் தமக்கு முன், நான் வாசிக்கிற பன்னிரெண்டு, அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் மேல் வலது பக்கத்தில் வீற்றிருக்கிறார். இந்த வசனம் சல்மோனுக்கு பொருந்தும். இந்த ஊரே ராகாப்பை எப்படி பார்க்குது? அவமானமா பார்க்குது. ஆனா அவர் அப்படி பார்க்கல பாருங்களேன். அவள் ஒரு ஆத்மாவை பார்க்கிறார் சல்மோன். தேவன் அவளை ரட்சிக்கிறார், காப்பாற்று, தேவன் அவர் பக்கத்தில் இருக்கிறார், அவரை ரட்சித்தார், நேசித்தார் சொல்லி நான் இவளை திருமணம் செய்து கொள்கிறேன் சொல்லி திருமணம் செய்து கொண்டார். இன்னைக்கு உலகத்தில் நம்மளை ஒருவரும் திமிர்ந்து நிமிர்ந்து பார்க்க முடியாது, சீண்டி பார்க்க முடியாது, நம்மளை தொடாத அளவுக்கு நம்மளை ஒதுக்கி நம்மளை வேறு பிரித்து வைச்சிருந்தாங்க. பாவி பாவி என்று குற்றம் சாட்டாங்க. ஆனால் அந்த பாவியை தேடி வந்ததான் இயேசு கிறிஸ்து நம்மளை திருமணம் செய்வதற்காக நம்மளை நிச்சயதார்த்தம் பண்ணிட்டு போயிருக்கிறார் ஞானஸ்தானம் மூலியமாக. அதே தான் சல்மோன் செஞ்சார். ஒதுக்கப்பட்ட ராகாப்பை, வேசியான ராகாப்பை அவள் தேவனோடு கூட, தேவன் அவளோடு இருக்கிறார், அவள் அவ்வளோ ஒரு ஆத்மா என்று நினைச்சு அவளை திருமணம் செய்து கொண்டாராம். ஒரு அலையிலேயா செல்லலாமா? சல்மோன் இயேசு கிறிஸ்து நிழலாட்டமானவர், ராகாப் சபைக்கு நிழலாட்டமானவர். ஆக தேவனுக்கு பிரியமான அவர் வாழ்க்கை நன்றாக மிகவும் அழகாக நடந்தது. அதனால தான் பாருங்க, மிக அழகாக தெளிவாக ரூத்து புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. ரூத்தில் ரூத்தில் கடைசி புத்தகம் எவ்வளோ தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. நான் வாசிக்கிறேன் ரூத் நான்காம் அதிகாரத்தில் நான் வாசிக்கிறேன் பாருங்களேன். அயல் வீட்டுக்காரர்கள் நகோமிக்கு ஒரு ஆண் பிள்ளை பிறந்தது என்று வாழ்த்தி அதற்கு ஓபேத் என்று பெயரிட்டார்கள். அவன் தாவீதின் தகப்பன், ஈசாயின் தகப்பன். பேரேசுடைய சந்ததியின் வரலாறு. பேரேஸ் எஸ்ரோனை பெற்றான், எஸ்ரோன் ராமை பெற்றான், ராம் அமினதாபை பெற்றான், அமினதாப் நகசோனை பெற்றான், நகசோன் சல்மோனை பெற்றான், சல்மோன் போவாஸை பெற்றான், போவாஸ் ஓபேதை பெற்றான், ஓபேத் ஈசாயை பெற்றான். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து பிறக்க காரணமானவர் சல்மோனும் ராகாப்பும். அல்லேலூயா. அவர் சந்தையில பிறக்க காரணமானவர்களே. அப்படின்னா என்ன அர்த்தம் பார்த்தீங்களா?
நம்முடைய சந்தியில், அதாவது பாவமாக இருக்கிற அந்த சந்ததியில் இயேசு கிறிஸ்து பிறந்தார். நமக்காக நமக்காக பிறந்து நம்மளை ரட்சிப்பதற்காக அந்த வந்தது மாத்திரமல்ல, பாவியாக இருக்கிற புறஜாதியாக இருக்கிற நம்மை மணவாட்டியை ஏற்றுக்கொண்டார். சல்மோன் எப்படி ராகாப்பை மணவாட்டியை ஏற்றுக்கொண்டாலோ அதே போல் இயேசு கிறிஸ்து நம்மை மணவாட்டியை ஏற்றுக்கொண்டார். இதுதான் மத்தேயு ஒன்றாம் அதிகாரத்தில் நான்கு ஐந்து உடைய அதிகாரத்துடைய விளக்கங்கள். எனவே தேவன் தாமே இந்த வார்த்தை கேட்ட உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் குடும்பங்கள், உங்கள் பிள்ளைகள், உங்கள் வேலை ஸ்தலங்கள், full time ministry, part time pass part time ministry பண்ணுறவங்க, ஹீலிங் ப்ரேயர் பண்ணுறவங்க, சுகமளிக்கிற வல்லமை வைக்கிறவங்க, டெலிவரன்ஸ் மீட்டிங் பண்ணுறவங்க, எந்த மீட்டிங் வச்சாலும் அவங்களை கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. அது மாத்திரமல்ல, உங்கள் பிள்ளைகள், உங்களுடைய குடும்பங்கள், உங்களுடைய வேலை ஸ்தலங்கள், உங்களுடைய வருமானங்கள், உங்களுடைய ஊழியங்கள், உங்களுடைய போக்குவரத்தையும் கர்த்தர் ஆசீர்வதித்து காக்க கடவராக. God bless you. Praise the Lord.